ஆ, என்ற தம்பி இன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்குறான், நெஞ்சில் அடிபட்டு கிடக்குறான். ஒருவேளை இந்த மற்ற போட் காணல் அடிக்கிற தம்பி என்ன நிலைமை? அந்த புள்ளைக்கு ரெண்டு மூணு புள்ளை இருக்குது, புள்ளையும் செத்து போச்சுன்னா அது என்ன நிலைமையில இருக்கிறது? ஆ?
நீங்க செய்யறது கொஞ்சம் கவனமா செய்யுங்க. நீங்க மாத்திரம் மாத்திரம் இதுல மீடியாக்காரர் இல்ல. நேற்றுல இருந்து நான் கவரேஜ் பண்ணி நேற்றே பேப்பர் எல்லாம் வர வச்சுட்டு இருக்கிறோம். சரியா?
இப்ப நாங்க கதைக்கிறது பிள்ளையா?
இப்படி ஒரு நடிக்காத நீங்க இல்ல, நீங்க கதைக்கிறது உங்களோட தனியா இது
நாங்க கதைக்கிறது தவறுண்டா நேரடியா சொல்லுங்க.
தம்பி,
பண்ணுங்க.
ஓ,
ஆட்களுக்குள்ள வச்சு கத்தாங்க.
அவர் கதைக்கடா எங்களுக்கு கதைக்கிறார் தானே.
அது புள்ளையே
இல்ல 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 என்னன்னு சொன்னா
ஆனா கதைக்கிறீங்க வர அவர் பாதிக்க அவர் ஏதோ ஒரு பாதி
இப்ப மக்களுக்கான பிரச்சனை
எங்களுக்கு சனத்தின்
நீங்க கதைக்கிறீங்க, நீங்க வந்து பொறுமை எடுக்கிறீங்க.
வெளியில தெரிய வரணுமெண்டே.
நாங்க சனத்தின் குரல் நாங்க கதைக்கல ஐயா.
அடேப்பா, நாங்க கதைச்சு நேற்றே வந்து விடிய எல்லாத்துலயும் வந்துட்டுது. நான் தான் வந்து எடுத்தேன், ஒருவனும் வேற இல்ல தெரியுமா?
அவர் தானே கதைக்கிறார் எங்களுக்கு.
ஆ
அவர் மீடியா
ஓ, அவர் தானே கதைக்கிறார், நீங்க யாரும் கதைக்கிறீங்களா?
ஆ கொஞ்சம்.
நீங்க மக்கள் மக்கள் மக்களுக்கு மக்களுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு போறேன். நான் இதுல நான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்தவன் இல்லை, நான் எந்த ஒரு தவறானாலும் இல்லை. நான் ஒரு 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 யூடியூப் மூலம் வந்து நிறைய பிரச்சனை இன்றைக்கு இலுமினேட் என்ற ஃபேக்டரி இருக்குது, அதை நான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன். மக்கள் அன்றைக்கு அங்க சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. அந்த இலுமினேட் ஃபேக்டரி மூலம் வந்து கோடிக்கணக்கில் இன்னொருத்தவங்களை உழைக்கிறாங்க. அப்ப நீங்க இன்றைக்கு கடலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு. நான் இதை தட்டி கேட்டா தானே வெளியில தெரியும். ஆ, இன்றைக்கு தட்டி கேட்டதுனால எத்தனை பேருக்கு கிராமங்கள்ல பல்ப் பூட்டப்படுது, எவ்வளவு வேலை நடக்குது தெரியுமா? இதனால எனக்கு யாரும் காசு தரையும் இல்லை, எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. என்னைய கைது பண்ணுவாங்க, மக்களை வச்சு ஏமாத்துறாங்க. புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப நான் கதைச்சாலும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க கேட்கணும். இல்லாட்டி இவங்க என்ன தெரியுமா, ஒருத்தனும் வெளியே வரமாட்டாங்க நான் கேட்கறதுக்கு. இன்றைக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு, இந்த இடத்துலயே எங்களால முடிஞ்ச அரசியல்வாதிகளை வர வைக்க முடியும். இன்றைக்கு பின்னேற மட்டும் உங்களால போக போகவே விடாத அளவுக்கு எங்களால ப்ரொடெஸ்ட் பண்ண முடியும். நாங்க உங்களுக்காக தான் வந்திருக்கிறோம். அப்ப நாங்க யாருமே இதுல எந்த ஒரு லாபமும் தேடுறதுக்கு வரையில, அதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க.
என்று போட்டு எனக்கு நேற்று என்று போட்டு அந்த போட்டாவை கொண்டு வரலாம், ஆக்களும் தெரியும். இவங்க அதை மறைச்சு மூடுறாங்க அரசாங்கம். வேமா, இதான் உண்மையான பிரச்சனை. இல்லை, எங்களை கடத்தொழில் எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்ததுக்கு ஒரு மினிஸ்டரோ ஒரு அரசாங்கமோ ஒரு ஆளுமே எங்களுக்கு இந்த உதவி செய்யலை. எல்லாம் எங்களை உதவி தான், நாங்களே தான் செய்யறோம், மற்றவங்க ஒருத்தரும் செய்யலை.
இந்த இடத்துல பாருங்க, மக்கள் அனைவருமே ஒருத்தர் ரெண்டு பேர்ல வந்து இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை மக்களுமே இதுல வந்து பெண்கள் உட்பட வந்து நடுவீதியில இருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட இப்ப நாங்க யாருமே உங்களை ஒரு தாக்கி கதைக்கணுமோ இல்லாட்டி நாங்க உங்களுக்கு எதிரானவங்களான்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே எதிரானவங்கள் இல்லை. ஆனா நீங்க என்ன செய்யணும்டா, மக்கள் இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட குடும்பத்துல உங்களோட அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாராவது இது போல இருந்தா நீங்க அரசியல்வாதிகள், நீங்க முக்கியமான அதிகாரிகள் இது போல வாய் பார்த்து கொண்டு இருப்பீங்களா ஐயா? அதே உணர்வு தேவை. எங்கட மக்களை நேசிக்கிறீங்கடா நடவடிக்கை எடுக்கணும். முதலாவது தவறு இருக்கா இல்லையான்றது அடுத்த பட்சம். நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா, செயல்படுறீங்களா, அதுதானே பிரச்சனை. காவல்துறை வந்து உடனடியாக செயல்படும். அரசியல்வாதிகள்ன்றதை எங்களோட மக்களை பாதுகாக்கிறதும் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒற்றுமையா எல்லாருமே வாழ்றதுக்கு நீங்க முதலாவது வந்து வேலையை செய்யணும். வேலையை செய்ய இல்லை அப்படியா இருந்துச்சுன்னா இது ஒரு இன்றைக்கு பாருங்க, இதுல வந்து இந்த படகு வந்து தாக்கப்பட்டதுக்கு மட்டும் இல்லை, நிறைய வருஷத்துக்கு முதல் வந்து பல மாசத்துக்கு முதல் நிறைய குடும்பங்கள் கடலுக்கு போயிருக்கிறாங்க, காணாம போயிட்டாங்க. என்ன நடந்ததுன்றே தெரியாது. உயிரோடு இருக்காங்களா, கடத்தப்பட்டாங்களா, அடிச்சு கொல்லப்பட்டாங்களா, கடல்ல தாண்டி இறந்து போயிட்டாங்களா, இல்லாட்டி வந்து வழி மாறி போயிட்டாங்களா, திசை மாறி போயிட்டாங்களா, எதுவுமே தெரியாதுனே. அப்ப இன்றைக்கு இந்த போராட்டத்துல எல்லாத்தையுமே சொல்றாங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்க முதலாவது நடவடிக்கை எடுக்காம பாராளுமன்றத்தில் போய் என்ன செய்யறீங்க? மக்களோட பிரச்சனை தீர்க்கப்படுதில்லை.
அப்ப பாராளுமன்றத்தில் என்ன தீர்க்கப்படுது? இன்றைக்கு பாருங்க, மற்ற மாவட்டத்தில் மற்ற மாவட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் அந்த மாவட்டத்தை வந்து எவ்வளவு ஒற்றுமையாகவும் எவ்வளவு சிறப்பாகவும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இப்ப செயல்படுறாங்க. அப்ப எங்கட திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் மக்கள் எப்பவுமே இதே வீதியில இதே போராட்டத்துக்கு இதே போல எங்கட அம்மா அண்ணா தங்கச்சி எல்லாருமே வந்து இது போல வீதியில நிற்கிறது எங்களுக்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. எங்களுக்கு வந்து பயங்கர ஒரு கோபம் ஒன்று வருது, கோபம் வருது. இதை பார்க்கும்போது கடுமையான கோபம் வருது.
பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அதுகள் என்ன பாடுபடுங்கள். அதுக்கு தான் எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நியாயம். இந்த போட்டை பாருங்கள், இந்த போட்டுக்கு தனக்கு குப்புற கிடந்து உள்ளக்கு பிள்ளைகள் எல்லாம் கிடந்த மூணு பேரும் என்ன அப்படி அடிச்சு உடைச்சிட்டு போயிருக்கானுங்களே. அவனுக்கு நாங்க என்ன பாவம் செஞ்ச? நாங்க ஆ துளைஞ்சு போவானுகள், நாசமா போவானுகள்.
என்னண்டாக்கா?
ஓட்டு மட்டும் தான் போடணும். கடல் தொழில் அமைச்சருக்கு இன்ன வரைக்கும் நியூஸ் போக இல்ல. ஆ என்ற தம்பி இன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்குறான், நெஞ்சில் அடிபட்டு கிடக்குறான். ஒருவேளை இந்த மற்ற போட்டு காணல் அடிக்கிற தம்பி என்ன நிலைமை? அந்த புள்ளைக்கு ரெண்டு மூணு புள்ளை இருக்குது, புள்ளையும் செத்து போச்சுன்னா அது என்ன நிலைமையில இருக்கிறது?
ஓ, ரெண்டு பொம்பளை பிள்ளையா?
ஆ இவ்வளவு பாடுபட்டு நாங்க போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சல்லியில ஒரு போட் காணாம போச்சு. அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அத்தான் மச்சான் ஒரு போட் இன்ன வரைக்குமே இல்ல. அப்ப என்ன பண்றது? நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறது? என்ன தின்றது? என்ன பயத்தோடய போயிட்டு வரதா? பத்து நாளைக்கு கடலுக்கு போக வைக்கிறதா? உயிர் இருந்தா தான் எதுவும் செய்யலாம், உயிர் இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. தயவு செஞ்சு கடற்தொழில் அமைச்சரோ யாரென்றாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒழுங்கான நீதி வேணும். அந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அழும்ப மாட்டோம். அந்த பாலச்சரக்காரன் கடற்தொழில் அமைச்சர் வந்தே ஆகணும்.
முதல் கருத்து கருத்துறை அமைச்சரை வர சொல்லுங்க முதல். அவர் வந்தாலும் முடிவு வரைக்கும்.
எங்கட எங்கட அமைச்சர் வரோம், எவ்வளவு நேரத்துக்கு வராம இருக்கிறார்?
ஓ, ஏழை வராமல் இருக்காரு. இவ்வளோ கருத்து பிரச்சனை இருக்கு, ஏன் வராமல் இருக்காரு? என்ன காலத்துக்கு வராமல் இருக்காரு? அவளை கண்ணு வரலாமல்லோ? வந்து ஆறுதல் சொல்ல மக்களுக்கு.
தேவைக்கு தெரியும். நாங்க நாளாந்தம் போயிட்டு போயிட்டு வந்து உழைச்சு உழைச்சு நாங்க சாப்பிடுறோம். நாங்க ஒவ்வொரு நாள் தின தினக்கூலியாக்கள், தினக்கூலிக்கு போயிட்டு போயிட்டு வந்து நாங்க சாப்பிடுறோம். நாங்க யாரையுமே தட்டி பறிக்கல. நாங்க நியாய முறையில ஒழுங்கான முறையில கடற்தொழிலுக்கு போறாங்க நாங்க எல்லாருமே. எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்காம நாங்க தடுத்து விட்டாலுமே மாட்டோம்.
கஷ்டப்பட்டு உழைச்சி வரோம். உயிரை பணம் மச்சான் ஐயா, கடலுக்கு போயிட்டு வரோம். உயிரம் பணம் போயிட்டு வந்தால் தான் பிள்ளைக்கு அப்பா, அம்மாவுக்கு புள்ள, பொஞ்சாதிக்கு புருஷன். இல்லாட்டி எல்லாம் போச்சு.
போட்டுக்கு இப்படித்தான் நடந்திருக்கு. போட்டு காணாம போவே இல்லை. இப்படி நடந்து ஆக்களுக்கு ஏதோ செய்திருக்காங்க இவங்க. இப்பதான் எங்களுக்கு உண்மை வெட்ட வெளிச்சமா வந்திருக்கு. அது இந்த ரெண்டு பிள்ளைகள் வந்தபடியே எங்களுக்கு இது தெரியுது, அல்லாட்டி தெரியாது எங்களுக்கு. இதான் நடந்திருக்கு இவ்வளவு காலமும். எத்தனை போட்டு காணாம போயிருக்கு எங்களோட இடத்துக்குள்ள.
இது வரைக்கும் வர இல்லை. அப்ப அவனுங்களுக்கும் இதானே நடந்திருக்கு, அவனுங்களுக்கும் இதானே எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு தான் நாங்க தெரியப்பட்டிருக்கோம் அவனுங்களுக்கும் இதான் நடந்திருக்கு. நாலு வருஷம், இருபத்தோரு வயசு மகன் போய் நாலு வருஷம் இது வரைக்கும் வர இல்லை. அப்ப எங்களுக்கு தெரியாது இப்படி நடந்திருக்குன்னு தெரியாது. நாங்க என்ன நினைச்சோம், இன்ஜின் பழுது பிள்ளைகளை அடைஞ்சு போயிட்டோன்னு தான் நாங்க நினைச்சோம். பார்த்தா இதான் நடந்திருக்கு. இப்ப தெரியுதானே இதான் நடந்திருக்கு. எங்கட மத்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் வேணுமல்லோ? போன நடந்தது நடந்துட்டு மத்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் வேணுமல்லோ? எங்கட பிள்ளைகள் வரணும். இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். இல்லாட்டி யாரையுமே நாங்க விட மாட்டோம்.
சொல்லி போட்டு அந்த பெரிய போட் பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி போட்டு அப்படியே வந்து எங்களை போட்டை தாக்கி தரமட்டமாக்கி தாட்டு விட்டுட்டாங்க. தாட்டு நான் கெஞ்சிரும், ஆனால் எங்களை காப்பாற்றி போங்கன்னா இப்படி செஞ்சிட்டீங்க சரி, எங்களை பக்கத்து போட்டு துணை போட்டுட்டு போயிட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்க, வந்து அவங்க காப்பாற்றணும். அதை மீறி அவங்க அப்படியே மேலே பார்க்க உயர்ந்து கொண்டே போகிறாங்க. நாங்கள் செத்தாகணும்னு நதிக்கடையிலேருந்து தத்தளிச்சோம். இப்போ துணை போட்டு இல்லாட்டி எங்களோட உயிருக்கு யார் உத்தரவாதம் தர போகிறீங்க? நீங்கள் சொல்லுங்க, அப்ப யார் உத்தரவாதம் தர போகிறீங்க? இப்படியே எத்தனை பேர் எங்களை மாமா சித்தப்பாண்டு காணாம போனவங்க எல்லாரும் இப்படி தான் நிலைமை நடந்திருக்கும். எல்லாருக்கும் அந்த பெரிய போட்டை எதனாலும் செஞ்சிருப்பாங்க, ஏதாவது கடத்திருப்பாங்களா செஞ்சிருப்பாங்களா, ஒன்றும் தெரியுது இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு நீதி வேணும், அவ்வளோதான் நான் கேட்குறோம்.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் திருக்கடலூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் வந்து கடல்ல படகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில வந்து மீன் பிடிக்க போன அண்ணாமார்கள் இருந்து இன்னொரு படகு அவங்களை காப்பாற்றி கொண்டு வந்துருச்சு. அதுக்கு நடவடிக்கை எடுக்க இல்லை. அது மாதிரி பல மாசத்துக்கு முதல் பல வருஷத்துக்கு முதல் கடலுக்கு போயிருக்கிறாங்க, காணாம போயிருக்காங்களான்னு தெரியாது, இல்லாட்டி யாராவது கடத்திட்டாங்களான்னு தெரியாது, அடிச்சு கொலை செஞ்சுட்டாங்களான்னு தெரியாது, இல்லாட்டி திசை மாறி போயிட்டாங்களான்னு தெரியாது, எதுவுமே தெரியாம பிள்ளைகளோட அக்காமார், தங்கச்சிமார், அண்ணாமார், தம்பிமார், அப்பாமார், ஐயாமார் இப்படி குடும்பமே சேர்ந்து ஊரே சேர்ந்து எல்லாருமே போராட்டம் நடத்துறாங்கன்னா இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். முதலாவது காவல்துறை வந்து சரியா நடவடிக்கைகள் எடுக்கணும். அதே மாதிரிக்கு அரசியல்வாதிகள் ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனையோடு நடந்தா இந்த இடத்துக்கு வந்து என்ன பிரச்சனை ஒரு ஆறுதலுக்காவது கதைக்கிறதுக்கு முதலாவது வரணும். மக்களை யாரையுமே நீங்க கணக்கெடுக்காத மாதிரிக்கு நீங்க செஞ்சீங்கன்னா மக்களினுடைய கோபம் அதிகரிக்கும். அது ஒரு நல்ல செயல் இல்லை. அதனால முதலாவது நீங்க மக்களை மதிக்கிறீங்க, மக்களை நேசிக்கிறீங்கடா இந்த இடத்துக்கு வந்து நீங்க என்ன செய்யணும்? ஒரு ஒரு ஆறுதலுக்காவது சரி ஓகே நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறோம், என்ன பிரச்சனைன்னு பார்க்குறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வோம்ட்டு ஒரு மனசுக்கு ஆறுதலுக்காவது கதைக்கணுமே. யோசிச்சு பாருங்க, கடலுக்கெல்லாம் தொழிலுக்கு உங்களால் போக முடியுமா? அதெல்லாம் வீரம் நிறைஞ்ச தொழில். வீரம் இல்லைண்டா கடலுக்கு போக முடியாது. கடலுக்கு நீங்க ஒரு நாள் நீங்க தொழிலுக்கு போய் பாருங்க, அது எவ்வளவு ஆபத்தான தொழில்னு தெரியும். அந்த தொழிலை செய்யற எங்கட மக்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்கலண்டா இது ஒரு கட்டாயம் கேட்க வேண்டிய கேள்வியா இல்லையா? நாங்க யாருக்கும் பக்க சார்பு இல்லாம நீதியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் காய்க்கிறோம். அதனால எங்களை கூட வந்து கைது செய்யலாம், பரவாயில்லை. அதனால முதலாவது இதுக்கான தகுந்த நீதியை பெற்றுக் கொடுங்க. அதுதான் எங்களினுடைய மிகவும் தாழ்மையான வேண்டுகோள்.
இங்க இங்க அஜய் யாரா இருந்தாலும் குந்துங்க. ஒரு பெரிய போட்டு கடல போன டைம்ல வாழைச்சேனை போட்டு வந்து இவங்களோட போட்டை அடிச்சு தாட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து ஒன்றுமே சொல்லாம சும்மா இருந்த போட்ல அடிச்சு தாட்டிட்டு தான் போனது. மற்ற இவங்களோட போன இந்த படகு தான் ஒரு மணி நேரத்துக்கு பூரா இவங்களை காணையில இருந்து தேடி போன டைம்ல இவங்க மூன்று பேரும் கடல்ல தத்தளிச்சு கொண்டு வந்தவங்க. அந்த டைம்ல இன்னொரு படகின் மூலம் தான் இவங்க காப்பாத்துனது. சரிங்களா? இப்ப சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கார்.
அப்ப திருப்பி இவங்களை வந்து எங் அந்த படகின் மூலம் எங்கட படகின் மூலம் இவங்களை கட்டிழுத்து ரெண்டு இரவு ஒன்பது மூன்று மணி வரக்குள்ள. ஓ அப்ப நாங்க ஊரை மறிச்சு தான் இருந்தோம். நாங்க திருப்பி நேத்து வந்து நாங்க கொட்பைக்கு போனாங்க. கொட்பைக்கு போய் எந்த படகுன்ட்டு இவங்கள்ட்ட நாங்க கேட்டுனாங்க. இவங்களும் வந்து எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பதினொன்றரை மணிக்கு போய் நாலரை மணிக்கு இந்த சேர் தான் நின்று நின்று அந்த அடிப்பட்ட படகு இந்த விஎஸ் மூலம் எடுத்து தந்தவங்க எங்களுக்கு. போட் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது எம்டிஆர் தான் எடுக்கணும்.
பாக்க
நாங்க எடுக்கல, தனிப்பட்ட முறையில இவங்க தான் அந்த நடவடிக்கை எடுக்கணும். இவங்க அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட சொல்லிட்டு எங்களை போக சொல்லிட்டாங்க. அந்த அதை நடவடிக்கை எடுக்கல. மற்ற இன்னொரு பிரச்சனை, நேரத்தோட ரெண்டு பிரச்சனை நடந்திருக்கு. எங்களை சங்க படகுல எங்க சங்கத்திலிருந்து போனாக்கள் ரெண்டு மூன்று பேர் ஒரு படகுல போய் அவங்களும் இல்ல. அதுக்கும் இதே மாதிரி தான் நடந்திருக்க மாட்டேன். இப்ப எங்களை ஆக்கள் நினைக்கிறாங்க.
சல்லி போட்டு காணாம சொல்லுங்க, சல்லி போட்டு காணாம சொல்லுங்க.
அதுக்கும் வந்து கொட்பேயும் சரி பிசரிசும் சரி போலீஸும் சரி எங்களுக்கு வந்து பார்க்கறதும் இல்லை, ஒன்றுமே செய்யறது இல்லை. இப்போ இந்த பிரச்சனைக்கு ரெண்டாம் தேதி நடந்த பிரச்சனைக்கு போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கோம். போட்டு உடைஞ்சிருக்கு, வந்து பார்க்கவும் இல்லை. ஏன் வந்து பார்க்கல?
ඔයාලා පොලිසිය එන්ට්‍රි දාන වෙලාවේ බෝට්ටුවේ නම්බරේ දාන්න ගියේ නෑනේ.
போட் நம்பர் தெரியாது,
නෑ. හරි, ඊට පස්සේ අපි බෝට් නම්බරේ හොයාගත්තනේ. ඊට පස්සේ ගිහින් පොලිසිය ආයි ඒක සඳහන් කරාද බෝට් නම්බරේ මොකද්ද කියලා?
தெரியல எங்களுக்கு தெரியாது அவங்க சொல்றது.
இல்ல இல்ல இல்ல.
அதாவது போட் நம்பர் உங்களுக்கு தெரியாம இருந்தா நேத்து நாங்க நேற்று போட்டெல்லாம் தேடி தந்தாங்களா, அதுக்கு நீங்க போலீஸ்ல போய் என்ட்ரி போட இல்ல
ஓ இல்லை, இப்ப அந்த பிரச்சனையை வந்து இவங்க தானே பார்க்கணும்.
ඕට නෑ.
இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க உங்களுக்கு தான் சம்பவம் நடந்தது, நீங்க ரிப்போர்ட் பண்ணணும்.
පොඩ්ඩක් අහගන්න. මෙහෙමයි. හරිද? ධීවර දෙපාර්තමේන්තුවට ක්‍රියාත්මක වෙන්න පුළුවන් දේවල් තියෙනවා, බැරි දේවල් තියෙනවා. රයිට්?
எங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு செய்யக்கூடிய இருக்கு, செய்ய இயலாத விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு அடிப்படை சண்டைனா பொதுவாக எல்லாரும் போலீஸுக்கு தானே போகிறோம். போலீஸுக்கு நீங்கள் இப்போ உங்களுக்கு நாங்கள்
නෑ පොලිසියම කියන්න එපා. ඔයා හරි ට්‍රාන්ස්ලේට් කරන්න.
නෑ නෑ මං කියන.
என்ன போலீஸ்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேணாம்.
හරි ට්‍රාන්ස්ලේට් කරන්න ඒක.
නෑ නෑ පොඩ්ඩක් පොඩ්ඩක්.
பிசரிஸால செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க நீங்க.
ඔයාට හරි
வர இரு வர அங்க அங்க வா வாழைச்சேரியில் இருக்க பிசரிஸோட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு செய்ய முடியாதா? ஒரு நிமிஷம், இன்னொரு விஷயம் அண்ணன், சாடையா சாடையா காத்துண்டோனே பிசரிஸ் அறிவிச்சோனே இந்த ஊரெல்லாம் கட்டுப்பட்டு நிக்குது.
නෑ ඔය මාත්‍ර කෙනෙක් කියන්නකෝ.
மறிக்கிறீங்க, ஓ மறிக்கிறீங்க.
ஆ உங்க அரசாங்கம் சொல்றதெல்லாம் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் என்ன செய்வீங்க? எங்களுக்கு எதுவுமே செய்ய தேவையில்ல. படகை ஏற்றணும், பிசர் வாழைச்சேனை பிசரிஸுக்கு அறிவிச்சு எந்த படகு போன காவற்குளம் போது கண்டுபிடிக்க முடியாதா? ஆ என்ன நீங்கள் தெரியாது தெரியாண்டு எல்லாம் சொல்றீங்க? எது கேட்டாலும் தெரியாது தெரியாது. அப்போ நாங்களாம் என்ன இப்படியே காலங்காலமாக கடலில் ரெண்டு ரெண்டு பேர் செத்து போகிறதா?
ஆ சாகுறேன் வேலை.
ஆ ஆ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? ஒன்றுமே எடுக்கலை. நீங்கள் போனால் தெரியாது. இப்படியே காலங்காலமாக ரெண்டு ரெண்டு மீனவனா போய் போய் செத்து அழிஞ்சு போயிடுவோம். இந்த சினிமாபுரத்தில் ஒரு போட் அண்ணா வடியா கேளுங்க, சினிமாபுரத்தில் ஒரு போட் கடலில் போய் ரெண்டு நாள் கழிச்சு வந்தாக்கு பிசரிஸ் போலீஸ் கிலீஸ் எல்லாம் போய் பார்த்தோங்க. ஏன் இங்கே வரல?
ஏன் அப்ப தமிழ் தமிழ் இதா
என்னத்துக்கு வரல? தம்பி தம்பி ஒரு நிமிஷம், நீட்டா நீட்டா காய்ப்போம்.
ஒன்றும் கேட்காங்க.
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ඊ අපි පැය කීයක් ඉස්සරහට හිටියනේ.
ஆ ஆ
என்ன?
ඊයේ අනෝ ඊයේ පැය කීයක් වගේ try කරාද කියලා?
ஏ ஆ
நேற்று எத்தனை மணி நேரம் ட்ரை பண்ணீங்க?
ඔව් අර
சம்பவம்
ஆ, நேத்து
ළඟ දෙනකො.
நேற்று சம்பவம் நடந்து எத்தனை மணி நேரம்?
ඊයේ පැය නෑ ඉන්නකො අපි පැය
என்ன ட்ரை பண்ணடா?
சம்பவம் போட்டு வந்து கரையை
පහකට වැඩි. ඔය බෝට් නම්බරේ
ஓ
சேர்ந்த
හොයාගන්න ඈ පිළිගන්නවනේ.
ஓ
ඔයා මම ඇවිල්ලා මෙතෙන්ට ඇවිල්ලා බල්ලා ගියා කියලා ඒ පස්සේ විසඳෙන්නේ නෑනේ. පස්සේ හිතන්න පුළුවන් තමයි කරේ. ඔයාලට තිබුණ නෑනේ අයිඩියා මොකද්ද බෝට්ටුව කියලා. අපි ෆුල් ට්‍රයි එකක් දුන්නනේ.
உங்களுக்கு இந்த ஐடியா இல்லை.
ඊයේ හොයාගත්තනේ.
நாங்கள் ஃபுல் ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் நேற்று போட்டோம். ஃபுல் ட்ரை பண்ணி அஞ்சு மணி நேரத்துக்கு நாங்கள் போட்டு தேடி எடுத்திருக்கிறோம்.
ஓ
எடுத்து நாங்கள்
ஆனா நாங்க வந்து இப்ப போட் நம்பர் தந்தா நாங்க ஒன்றும் செய்யல அது.
நீங்க தானே கண்டுபிடிங்க விசாரிச்சு மூலம்.
හරි ඒක තමයි. ඊයේනේ අපි හොයාගන්නේ හවසනේ.
நேற்று தான் தேடி எடுத்து நாங்கள் நாங்கள்.
ஆ
நேத்தா சரி, இதுக்கு முன்னாடி ஒரு படகு போனது, நாங்க விசாரிச்சு நாங்க என்ன செய்த நீங்க?
දැන් ගිහිල්ලා මෙයාට
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணா அண்ணா இல்ல என்ன அது விடணுன்றாங்க. இதுக்கு முன்னாடி மூணு பேர் கடலுக்கு போய் காணாம போனாங்க. என்ன நடவடிக்கை எடுத்த நீங்க? நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. நீங்க நாங்களா இப்படி அழிஞ்சு போறோம்.
விலகட்டாம் விலகட்டாங்க, நாங்க பார்க்கணுமா என்ன நடக்குதுன்னு.
இந்த பக்கம் கொஞ்சம் கொண்டு வாங்களே ஐயா. இது இந்த இடத்துல வந்து நின்று கதைச்சா என்ன?
நேரத்தோட இதே மாதிரி சம்பவம் நடந்தவங்க என்ன ஏதுன்னு கூட கேட்கலாம். எங்களுக்கு எந்த உதவி செய்யல
ஐயா, இப்போ இப்போ அது வந்து உடைஞ்சத உடைஞ்ச இது பாக்குறத விட அதை உடைச்சாக்கள் யாருன்னு சொல்லி தானே ஐயா கண்டுபிடிக்கணும்.
உடைச்சாக்கள் கடல்ல இருக்கிற எங்களுக்கு அந்த நேரத்துல யார பார்க்கலும் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, இப்ப அதுல இலக்கத்தை எடுத்தீங்க தானே, அந்த இலக்கத்தோட போய் சேர சொல்றாங்க. அந்த இலக்கத்தோட போயிட்டு என்ட்ரி போடட்டும்.
இல்ல, போட் என்ட்ரி போட்டு ஆக்கள் ஓமன்னு சொன்னா உடனே அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ண ஏழுமா உங்களால? ஏண்டா இப்ப சார் ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் விஷயம்.
கொஞ்சம் මෙයාලා කියනවා සර්, අහවල් එක්කෙනා හැප්පුවේ අහවල් බෝට්ටුව තමයි තියෙන්නේ කියලා එන්ට්‍රි දැම්මොත් දැම්මම එයාව අරස් කරන්න පුළුවන්ද කියලා. உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க இப்ப என்ட்ரியை போடுங்க, உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
අපි ඉන්ක්වයරි කරලා.